வணக்கம். Kadavul Anugraham TV viewers அவர்களுக்கு வணக்கம். இன்று முதல் இந்த சேனலில் நமது ஜோதிட கருத்துக்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு வருவார்கள். இதில் பாரம்பரிய ஜோதிட முறையை பற்றி உங்களுக்கு பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறேன். இன்று லக்கின பாவம் முதல் பாரம்பரிய ஜோதிடத்தில் முதல் பாவம் லக்கின பாவம் என அழைக்கப்படும். இந்த லக்கின பாவம், அதாவது அந்த லக்கின அதிபதி, அந்த அதிபதி மேசம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்றால் இந்த லக்கின அதிபதி தான் அந்த ஜாதகரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். பாரம்பரிய ஜோதிட முறையில் ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் லக்கினத்திற்குடைய கிரகம் ஜாதகரை குறிக்கும். ஆக இந்த லக்கின அதிபதி பாரம்பரிய ஜோதிட முறைப்படி அஸ்வினி நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது கேதுவின் சாரம், அதாவது அஸ்வினி நட்சத்திரம் கேதுவினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கின அதிபதி நிற்கும் பொழுது அந்த ஜாதகர் ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீக செயல்கள், ஆன்மீக எண்ணங்கள் போன்றவை அவருக்கு இயற்கையாக அமைந்துவிடும். எதிர்காலத்தில் இந்த செயல்பாடுகளில் அவருடைய விருப்பங்கள் அதிகமாக இருக்கும். பொதுவாக இவர் பொறுமையாகவும் தர்ம குணமும் தயாள குணமும் பெற்றவராக இந்த ஜாதகர் இருப்பார். அதாவது லக்கின அதிபதி கேதுவின் சாரத்தில் நின்ற ஜாதகர் இந்த குணங்களை பெற்றிருப்பார். பெரும்பாலும் இவர் தனிமை விரும்பியாக இருப்பார். அஸ்வினி நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம். ஆக ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் வருவதற்கு பிற்காலத்தில் உண்டு. அந்த நட்சத்திரம் செவ்வாயின் வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் திடீர் கோபங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. லக்கின அதிபதி அங்கே செவ்வாயின் ராசியான மேசத்தில் இருப்பதால் செவ்வாயின் குணங்கள் முன்கோபம், ஆத்திரம், அவசரம், படபடப்பு, விடாமுயற்சி, இங்கிதம் தெரியாத தன்மை போன்றவைகள் இந்த ஜாதகருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த குணங்கள் அவருக்கு இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் லக்ன அதிபதி செவ்வாயின் வீட்டில் இருப்பதால் செவ்வாயின் குணங்களும், கேதுவின் நட்சத்திரத்தில் இருப்பதால் பிற்காலத்தில் கேதுவின் குணமும் அவருக்கு இயற்கையாகவே அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த லக்கின அதிபதி நின்ற அந்த மேச வீடு லக்கினத்திற்கு முதல் பாவமாகவே இருந்தால் அந்த ஜாதகருடைய சுய முயற்சிகள் மற்றும் ஈடுபாடுகள், விருப்பு வெறுப்புகள் அனைத்தும் சில தடைகளுக்கு பிறகு வெற்றிகளை சந்திக்கும். பல போராட்டங்களுக்கு பிறகு சில வெற்றிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இடையில் பல தடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் அந்த ஜாதகருக்கு உருவாகும். அதாவது லக்கின அதிபதி கேதுவின் சாரத்தில் நிற்பதால், அதாவது கேது பல தடைகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆகவே இவருடைய சுய முயற்சிகள், எதுக்காவது புதிய முயற்சிகள் எதற்காவது முயற்சி செய்தால் அந்த முயற்சி உடனடியாக அது இவருக்கு வெற்றியை தராது, அதாவது மனநிறைவை தராது. சில தடைகளை சந்தித்த பிறகு இவர் அந்த முயற்சியில் வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்புகளை சந்திப்பார். ஏனென்றால் கேது பல தடைகளை சந்தித்து அதன் பிறகு அந்த வெற்றியை தரக்கூடிய ஒரு கிரகமாக அந்த காரகத்துவங்களில், கேதுவின் காரகத்துவங்களில் வருகிறது. மேலும் பல போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழல் ஏன் வருகிறது என்றால், இந்த லக்கின அதிபதி மேசம் ராசி, அதாவது மேசம் செவ்வாயின் வீடு என்பதால் அந்த செவ்வாயின் காரகத்துவங்களே போராட்டமும் விடாமுயற்சிகளும் இருந்தாலும் அந்த குணங்கள் சற்று கோபமான குணமும் இருப்பதால் உடனடியாக அந்த வேலையை பூர்த்தி செய்ய முடியாது. இவருடைய முன்கோபத்தாலும் ஆத்திர அவசரத்தாலும் சில வீணான ஒரு இடர்பாடுகளை கொண்டு சென்று விட்டுவிடும். ஆகவே அதன் பிறகு இவருடைய சுய முயற்சிகள் சில போராட்டங்களை கடந்த பிறகும் சில சில தடைகளை சந்தித்த பிறகுமே இவருடைய முயற்சிகள் வெற்றியை சந்திக்கக்கூடும். லக்கினம் என்பது ஜாதகருடைய சுய முயற்சி, விருப்பு வெறுப்புகள் போன்றவற்றை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த லக்கினம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது ஜாதகர் சுய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அவருடைய சொந்த விருப்பு வெறுப்புகள் நல்லதாகவே இருக்கும். அவருடைய விருப்பங்கள் எல்லாம் நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கும். அந்த லக்கின அதிபதி நல்ல நிலையில் இருக்கும் பொழுது இவர் மற்றவர்களுக்கும் நல்லதை போதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நபராக இருக்கக்கூடிய சூழல் உருவாகும்.
எதிர்காலத்திலும் இவருக்கு பல போராட்டங்களை சந்தித்தாலும் கூட பிற்காலம் நன்மை அளிக்கக்கூடிய காலமாக இந்த லக்கினாதிபதி நல்ல நிலையில் இருக்கும்போது அதை அந்த பலன்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும் என்று சொல்லி தொடர்ந்து இந்த பாரம்பரிய ஜோதிட பலன்களை இந்த காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து காண்போம்.